வணக்கம் மக்களை, welcome to நம்ம திருச்செந்தூர். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்று ஞாயிற்றுக்கிழமை. இன்றைக்கி நம்ம காலையில் வீடியோ எடுக்கும்போது ஒரு சூப்பரான சீன் ஒன்று மாட்டுச்சு. காலையில் நம்ம கோபுரத்தை வீடியோ எடுக்கும்போது கோபுரத்துக்கு பேக் சைடு மேகம் வந்து நாகராஜா படம் எடுத்த மாதிரி இருந்தது. எனக்கு அதை பார்க்கும்போது அப்படி தான் தோணுச்சு. உங்களுக்கு எப்படி தோணுதுன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லிருங்க. இன்னைக்கு காலையில் நம்ம வீடியோ எடுத்த நேரம்னு பார்த்தீங்கன்னா ஆறு பதினஞ்சுலேருந்து ஆறு நாற்பத்தஞ்சுக்குள்ள எடுத்தோம். நம்ம வீடியோ எடுத்த நேரத்தில் பொது தரிசன வரிசையில் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் இருந்தாங்க. நூறுரூவா தரிசன வரிசையிலையும் பக்தர்கள் கூட்டம் ஃபுல்லாகலை. ஆனால் தரிசனம் முடிச்சுட்டு வெளியே வர்ற அந்த தரிசன வரிசை வரைக்கும் வந்துட்டாங்க. நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகும்போது இந்த லைன்லாம் எம்டியாக தான் இருந்தது. ஆனால் நம்ம வீடியோ எடுத்துகிட்டு ரிட்டன் வரும்போது இந்த லைன்லாம் ஃபுல் ஆகிட்டு இன்னும் இதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அபிஷேகம் போடுவாங்க. அந்த அபிஷேக டைமில் இன்னும் பக்தர்கள் கூட்டம் அதிகமாக தான் செய்வாங்க. அதனால் இன்னைக்கு இருக்கக்கூடிய பக்தர்கள் கூட்டத்தை வச்சு பார்க்கும்போது சாமி தரிசனம் பார்க்குறதுக்கு குறைஞ்சது அஞ்சு மணி நேரம் தாராளமாக ஆகலாம். நம்ம வீடியோ எடுத்துகிட்டு போகும்போது மூத்த குடிமக்கள் தரிசன வரிசை ஓப்பன் பண்ணல. அது காலையில் ஏழு மணிக்கு மேலே தான் ஓப்பன் பண்ணுவாங்க. பக்தர்கள் தரிசனத்துக்காக அதில் காத்துக்கிட்டு இருந்தாங்க. மூத்த குடிமக்கள் தரிசன வரிசையில் தான் பக்தர்கள் கூட்டம் கொஞ்சம் கம்மியாக இருக்காங்க. நம்ம வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்கள் இன்னைக்கு நம்ம திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு சாமி தரிசனம் பார்க்க வந்தீங்கன்னா எப்போ சாமி பார்க்க உள்ள போனீங்க, எவ்வளோ நேரத்துக்குள்ள சாமி பார்த்துட்டு வெளியே வந்தீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பண்ணிருங்க மக்களே. நேற்றைய பதிவில் வள்ளி குகையில் அந்த நடைபாதைகளில் மேற்கூரை அமைக்கும் பணிகளுக்காக மறுபடியும் க்ளோஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் நிறைய பேர் எப்போ திரும்ப ஓப்பன் பண்ணுவாங்கன்னு கேட்டீங்க. அது நமக்கு சரியாக தெரியாது. ஓப்பன் பண்ண உடனே கண்டிப்பாக நம்ம அப்டேட் பண்ணுற மக்களே. தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிட்டு இருக்க எல்லாருக்குமே நம்ம என்டிசி காலேஜ் பற்றி தெரியும். சஷ்டிக்கு ஒரு வாரத்துக்கு தங்குறதுக்கு ஹோம் ஸ்டே டைப்பில் உங்களுக்கு ரூம்ஸ் வேணும்னா கீழே ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க மக்களே. தொடர்ந்து தகவலுக்கு நம்ம திருச்செந்தூர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்க. தினமும் தகவலுடன் என்றும் அன்புடன் நம்ம திருச்செந்தூரிலிருந்து நான் உங்கள் அகிலன்.